இறந்து போன முன்னோர்களையோ இறந்து போன நபர்களையும் நினச்சி சிரார்த்தம் திதி தர்ப்பணங்கிற பேரில் பித்ரு கடன் யாரும் செய்யாமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கை விருத்தியாகாது, வம்சம் தலை தொங்காது, பித்ரு கடன்கிற பேரில் தொழிலில் நஷ்டம் ஏற்படும். இப்படிலாம் யாராவது சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. இந்த காணொலியை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த திதி தர்ப்பணம் எதன் மூலயமா கட்டமைக்கப்பட்டிருக்கு, இந்த திதி தர்ப்பணம்னா என்ன, ஹிந்து மதம்னா என்ன, என்ன சொல்லியிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. சரி, இந்த திதி தர்ப்பணம் கொடுக்கறது சரியா முறையா, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த பதிவில் பார்த்துறாங்க. வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை இப்படிப்பட்ட தினங்களில் இறந்தவங்களுக்கும் முன்னோர்களுக்கும் திதி தர்ப்பணம் கொடுக்கறது வழக்கம். இந்து சமயத்தில், இந்து மதத்தில் பெரும்பாலான மனிதர்கள் இறந்தவங்களை நினச்சி அந்த நாள் அன்று சிரார்த்தம் திதி தர்ப்பணம் கொடுக்கறது வழக்கம். இந்த பிரபஞ்ச இறை பேராற்றலை உணர்றதுக்கு நீங்கள் எந்த வழியில் போனாலும் சரி, எல்லாரும் போய் சேரக்கூடிய இடம் ஒன்று தான் அப்படிங்கிற விஷயத்த எல்லா விதமான ஞானிகளும் எல்லா விதமான சித்த புருஷர்களும் சொல்லிட்டு போயிட்டாங்க. நீ எந்த வழியில் போனாலும் போய் சேரக்கூடிய இடம் ஒன்று தான். பிரபஞ்சத்தில் மேலான விருப்பம் இல்லாமல், இறையாற்றல் இல்லாமல் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. அனைத்துமே பிரபஞ்ச பேராற்றல் தான் அப்படிங்கிற விஷயத்த அவங்களாம் உணர்ந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. எல்லாமே பிரபஞ்ச பேராற்றலுங்கும் போது நீங்கள் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது. அப்போ மேலான விருப்பத்தினால, பிரபஞ்ச பேராற்றல்னால மட்டும்தான் ஒரு மனிதனுடைய எண்ணமும் சிந்தனையும் இயங்குதுங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்படிப்பட்ட முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் இறந்தவர்களை நினச்சி இப்படி தான் வழிபாடுகள் செய்யணும், இப்படி தான் சடங்கு சம்பிரதாயத்தை பின்பற்றணும்னு சொல்ல கிடையாது. ஆனால் ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய வேதத்தில் மனிதன் இறந்ததற்கு பிறகும் ஒரு வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கையில் இறந்து போன மனிதன் நற்கதி அடையணும் அப்படின்னா அவருடைய சந்ததி இறந்து போனவர்களை நினச்சி கொடுக்கக்கூடிய உணவும் பிண்டமும் ஏதோ ரூபத்தில் ஸ்வேதாங்கிற தேவதை மூலயமா முன்னோர்களுக்கு போய் சேர்றதா சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா மத சடங்குகள் அத்தனையுமே முழுக்க முழுக்க நம்பிக்கை மற்றும் உணர்வுகளால் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. உங்கள் மனசுக்கு விருப்பம் இருந்து அது மேலே நம்பிக்கை இருந்தால் தாராளமாக திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். அந்த திதி தர்ப்பணத்தை இறந்த போன திதி என்னைக்கு கொடுக்கலாம்? அமாவாசை என்று கொடுக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன காரணம்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியன்னா தந்தைன்னு பேர், சந்திரன்னா தாயின்னு பேர். ஒரு ராசி கட்டத்தில் சூரியனும் சந்திரனும் ஒரே சமயத்தில் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலம் தான் அமாவாசை அன்று. அப்போ முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம், இறந்து போனவங்களுக்கு திதி தர்ப்பணம் எல்லாம் அமாவாசை என்று கொடுக்கறது ஒரு வழக்கமாக வச்சுட்ருக்கிறாங்க. ஆனால் பாமர மனிதர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே அந்த இறந்த திதியை கரெக்டாக கணக்கு வச்சு சொல்ல தெரியாது. அப்படிங்கிறதுனால அமாவாசை என்று சூரியனும் சந்திரனும் ஒரு கட்டத்தில் ராசி கட்டத்தில் இருக்கும் பொழுது திதி தர்ப்பணம் கொடுத்தா அவங்களுக்கு போய் சேரும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவில் ஒரு நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபது கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து சதவீதம் பேர் இந்த திதி தர்ப்பணங்கிற பேரில் இறந்தவங்களை நினச்சி இருக்கக்கூடிய இல்லாதவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது ஒரு நாள் வாழ்வாதாரம் அவங்களுக்கு வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். திதி தர்ப்பணங்கிற பேரில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்து கோடி மக்கள் இறந்தவங்களை நினச்சி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஏதோ பிற உபகாரம் செய்யும் பொழுது இருக்கக்கூடிய மனிதர்கள் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறனால, இல்லாதவங்க அதை வாங்கி பயனடைகிறதுனால ஏதோ ரூபத்தில் எல்லா மனிதர்களும் அறத்தின் வழியே வாழ்கிறதுக்கான வாய்ப்பு அது அமையும் புரிஞ்சுக்குங்க. இந்த திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான தாத்பரியம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே சொல்லியாச்சு, திதி தர்ப்பணங்கிறது நம்பிக்கை மற்றும் உணர்வுகளால் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்போ இறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இறந்ததற்கு பிறகு அதலம் விதலம் சுதலம் மகுதலம் பாதாளம் பௌர்லோகம் புண்ணியலோகம் சொல்லப்படக்கூடிய ஏழு அடுக்குகள் போய் தான் நற்கதி அடையிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதில் இங்கே ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் தெரியாமல் பாவமோ புண்ணியமோ செஞ்சிட்டான் அப்படின்னா அந்த பாவ புண்ணியத்துக்கு தக்கபடி அதலம் விதலம் சுதலம் இந்த மூன்று பகுதி இருள் சார்ந்த பகுதியை மேல் அடுக்குகளாக சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு அதலம் விதலம் சுதலம் மகுதலம் பாதாளம் பூர்லோகம் புண்ணியலோகம் இந்த நான்கு பகுதி வெளிச்சம் சார்ந்த பகுதியாக சொல்லப்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற மாதிரி இறந்து போன முன்னோர்கள் அங்கே யாருக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய முன்னோர்கள் நற்கதி அடையணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அவர்களுடைய சந்ததிகள், அவ்வளோ சார்ந்து இருக்கிறவங்க, அவங்கள நினச்சி திதி தர்ப்பணங்கிற பேரில் இருக்கக்கூடிய பிற உயிர்களுக்கு உபகாரம் செய்யும் பொழுது, திதி தர்ப்பணங்கிற பேரில் தான தர்மம் செய்யும் பொழுது, வஸ்திர தானம், தன தானியம் இதெல்லாம் தானம் செய்யும் பொழுது அதனால் நாலு மக்கள், இல்லாத மக்கள், எளிமையான மக்கள் பயனடைகிறாங்கன்னா இந்த உதவி அந்த இருள் தன்மையில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் தவறு செஞ்சு வெளிச்சத்தை நோக்கி போக முடியாமல் இருந்தால் புண்ணியலோக ஆத்மாக்கள் மூலிமா வழிகாட்டக்கூடிய ஆத்மாக்கள் இவர்களை வழிநடத்துறதா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த வஸ்திர தானம், தனம், தானியம் இது மாதிரி விஷயத்த அதை தானம் பண்ணுறவங்களை பொறுத்த வரைக்கும் ஐயோ செலவாயிருச்சேன்னு சொல்லிட்டு நீ திதி தர்ப்பணம் கொடுக்கறது புரோஜனம் படாது. அது மட்டும் இல்லாமல் திதி தர்ப்பணம் கொடுத்தா மட்டும்தான் சந்ததி தலை தோங்கும். திதி தர்ப்பணம் கொடுத்தா மட்டும்தான் உங்கள் வம்சம் விருத்தியாகும். திதி தர்ப்பணம் கொடுக்கறனால தான் உங்கள் வாழ்க்கையில் தொழில் நல்லா இருக்கும்னு யாராவது சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் நம்பி எதிர்பார்ப்போட திதி தர்ப்பணம் கொடுக்காதீங்க.
அது மீண்டும் ஒரு கர்ம வினையை, தீய கர்ம வினையை தான் உண்டு பண்ணும். அப்போது எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறந்தவங்களை நினச்சி இருக்கக்கூடிய இல்லாத எளிய மனிதர்களுக்கு, முடியாத நபர்களுக்கு நீங்கள் தான தர்மங்கிற பேரில் கொடுக்குற எல்லா விஷயமே திதி தர்ப்பணம் தான். அது இந்த நாள் தான் கொடுக்கணும், இந்த நேரத்தில் தான் கொடுக்கணும், எந்த விதமான சட்ட விதிமுறைகளும் கிடையாது. ஏன்னா திதி தர்ப்பணம் கொடுக்குற அமாவாசை அன்னைக்கு போனீங்கன்னா காலையில் மூணு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த கால நேரம், நல்ல நேரம், கெட்ட நேரம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருக்கக்கூடிய நூறு பேர் வந்திருக்காங்க, நூறு பேர்த்துக்கு பத்து பத்து நிமிஷத்து நேரத்தை ஒதுக்கி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ திதி தர்ப்பணம்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் நற்கதி அடையிறாங்கிற பேரில் இயலாத மனிதர்களுக்கு, முடியாதவங்களுக்கு, பிராமண பெரியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை கொடுக்கும் பொழுது அவங்க உங்களை வாழ்த்துறாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்ட நகரம் நோக்கி, சிறப்பான வாழ்க்கை நோக்கி போக போகிறீங்க அப்படின்னு மட்டும் புரிஞ்சுங்க. இறந்து போன முன்னோர்களுக்கு சிரார்த்தம் திதி தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கெட்டு போயிடும், உங்கள் வாழ்க்கையில் தொழிலில் ஜெயிக்க முடியாது, வம்சம் விருத்தி ஆகாது, பித்ரு கடன் மூலிமா வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இதையெல்லாம் நம்பாதீங்க. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடச்சிருக்கும். ஏன்னா இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலக அளவில் கிட்டத்தட்ட எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்கன்னா ஒரு நானூறு கோடி பேர் கிறிஸ்தவத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்க, முந்நூறு கோடி பேர் இஸ்லாத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. அப்போது நூற்றி இருபது கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களில் பத்து சதவீத மக்கள் மட்டும்தான் இதை நம்பி இதை செய்கிறாங்கன்னா அப்போ பத்து கோடி பேர் மட்டும்தான் சிறப்பான வாழ்க்கை வாழணும். எல்லா மனிதர்களும் சிறப்பாக வாழ மாட்டாங்கன்னு அர்த்தம். உண்மையாலுமே திதி தர்ப்பணம் அத்தனையுமே பிற மனிதர்களுக்கு, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பிற உயிர்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் செய்யக்கூடிய உதவின்னு மட்டும் புரிஞ்சுங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போயிட்டே இருக்க போகிறீங்க. அதனால் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் யார் திதி தர்ப்பணம் கொடுக்குறாங்களோ அதன் வழியாக மட்டுமே உங்கள் வாழ்க்கை சிறப்புரிமை தவிர எதிர்பார்ப்புகளோடு கொடுக்கக்கூடிய திதியும் தர்ப்பணமும் சிரார்த்த காரியமும் உங்கள் வாழ்க்கையில் தீய கர்மனை மட்டுமே உண்டு பண்ணுன்னு புரிஞ்சுக்குங்க. ஆடி அமாவாசை, தை அமாவாசை இரண்டுமே ரொம்ப சிறப்பு. ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது ஏன் சிறப்புன்னு சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடக சங்கராந்தி, மகர சங்கராந்தின்னு கேள்விப்பட்டிருப்போம். சூரியனை பொறுத்த வரைக்கும் வடதுருவமாக தென் துருவமாக பயணிச்சுட்டே இருப்பார். அப்போ சூரியனை பொறுத்த வரைக்கும் கடக சங்கராந்திலிருந்து எப்போ திரும்புகிறாரோ அது தட்சிணாயன காலம்னு சொல்லுவாங்க. சூரியனை பொறுத்த வரைக்கும் மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த தை மாதத்தில் மகர சங்கராந்தி தொடங்கி ஆடி மாதத்தில் மகர சங்கராந்தி முடிவு பெறும். இது உத்தராயண காலம்னு சொல்லுவாங்க. தேவர்களுக்கு பகல் பொழுது. அப்போ தேவர்களுக்கு சந்தியா காலம் சொல்லப்படக்கூடிய நேரம் தான் தை மாதம், காலையில் ஆறு டு எட்டு.
அதே போல் தேவர்களுக்கு இரவு காலம் தொடங்கக்கூடிய நேரம் கடக சங்கராந்தி. இது தட்சிணாயன காலம்னு சொல்லுவாங்க. அப்போது கடக சங்கராந்திங்கிறது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. ஆடி மாதத்தில் தேவர்களுக்கு சாயந்தர பொழுது ஆறு டு எட்டு சூரியன் சந்திரன் சேர்ந்திருக்கக்கூடிய ஆடி மாதத்திற்குரிய அமாவாசை ஆடி அமாவாசை. இது இரண்டுமே தேவர்களுக்கு சந்தியா காலம் சொல்லப்படக்கூடிய காலை ஆறு டு எட்டு, இரவு தொடங்கக்கூடிய சந்தியா காலமும் தை மாதம் ஆடி மாதமாக வர்றதுனால தை அமாவாசை அன்று ஆடி அமாவாசை அன்று சூரியன் சந்திரன் இரண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது ஸ்வேதாங்கிற தேவதை மூலயமா முன்னோர்களுக்கு போய் கிடைக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இது அனைத்துமே ஒரு மனிதனுடைய நம்பிக்கையை பொறுத்தது. ஏன்னா திதி தர்ப்பணம் சடங்கு சம்பிரதாயம் இறை வழிபாடு அத்தனையும் நம்பிக்கை மற்றும் உணர்வுகளால் கட்டமைக்கப்பட்டிருக்கனால உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், விருப்பம் இருந்தால் தாராளமாக திதி தர்ப்பணம் யாரோ ஒருத்தரோட வழிகாட்டுதலாலும் செய்யலாம். இல்லைங்க திதி தர்ப்பணத்தில் நம்பிக்கை இல்லை, இறை வழிபாட்டில் நம்பிக்கை இல்லை, பூனை பிறவி இப்பிறவி மறுபிறவி மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இயலாதவங்களுக்கு முடியாதவங்களுக்கு தாராளமாக தான தர்மங்கிற பேரில் இயலாத நபர்களுக்கு உதவி செஞ்சீங்கனாலும் நல்லது தான். மொத்தத்தில் திதி தர்ப்பணத்தை பொறுத்த வரைக்கும் பித்ரு கடன்னு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, அதை கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லப்பட்டிருந்தா கூட நம்பிக்கை இருக்கவங்க செஞ்சால் தான் பிரயோஜனம் கிடைக்கும். நம்பிக்கையே இல்லை, அது செஞ்ச எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் முடிஞ்சால் இயலாதவங்களுக்கு முடியாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சால் போதுமானது அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. ஏன்னா எல்லா மனிதர்களையும் கட்டாயப்படுத்தி இப்படித்தான் செய்யணும்னு இந்து மதம் எங்கேயுமே சொல்ல கிடையாது. மொத்தத்தில் திதி தர்ப்பணம் கொடுக்க சொல்கிறீங்களா இல்லை கொடுக்க வேண்டாம்னு சொல்கிறீங்களா, எது சரின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா உங்கள் ஆழ் மனதை பொறுத்து, உங்கள் நம்பிக்கையை பொறுத்தது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் திதி தர்ப்பணம் கொடுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, இல்லாத முடியாத ஆதரவற்ற குழந்தைகளுக்கு முடியாத பெரியவங்களுக்கு தான தர்மங்கிற பேரில் முன்னோர்கள் நினச்சி தாராளமாக செய்யுங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் பிரபஞ்சத்தில் பிற உயிர்களுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய அத்தனை உதவியும் நம்ம வாழ்க்கையில் சிறப்பான வாழ்க்கையை மட்டுமே கொடுக்குன்னு புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.